வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் நான் ஒரு யூடியூப் சேனலில் வீடியோ ஒன்று பார்த்தேங்க. அந்த வீடியோவோட தலைப்பே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடினியம் விதைகள் வாங்கி ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. நம்ம வந்து விதைகள் கொடுக்கறதால கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு என்னதான் தகவல் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முழுக்க நான் பார்த்தேங்க. அந்த வீடியோவில் நிறைய தவறான தகவல்கள் இருந்தது. யூடியூப் அப்படிங்கிறது ஒரு பொது வலைத்தளம் தாங்க. இங்கே வந்து நம்மளோட கருத்துக்களை பதிவு பண்ணுறதுக்கான முழு உரிமை வந்து கண்டிப்பாக நமக்கு உண்டு. ஆனால் நம்ம சொல்கிற தகவல்கள் வந்து உண்மையான தகவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. இப்போது நான் ஒரு வீடியோ இன்றைக்கி நான் போடுறேன் அப்படின்னு சொன்னால், அது இன்றைக்கோட முடிஞ்சு போகிற விஷயம் இல்லைங்க. கண்டிப்பாக இதை வந்து பல வருடங்களுக்கு அப்புறம் கூட இதில் உள்ள தகவல்கள் வந்து பார்த்து நிறைய பேர் வந்து ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க, அதாவது இப்போ அடினியம் விதைகள் போட்டு வளர்க்குறாங்கன்னே வச்சுக்கலாம். ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்கலாம் அதை வந்து பார்க்கும்போது அதில் உள்ள தவறான தகவல்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு வளர்ப்பு முறையிலே வந்து அவங்களுக்கு நிறைய தடுமாற்றத்தை கொடுக்கும். நம்மக்கிட்ட நிறைய உறவுகள் விதைகள் வாங்கி போட்டு வளர்த்து அது மூலமாக அவங்களுக்கு கிடைக்கிற அனுபவங்களை நம்ம கூட தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு தாங்க வர்றாங்க. இருந்தாலுமே இது மாதிரியான வீடியோக்கள் பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு குழப்பத்தை அவங்களுக்குள்ளே கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேங்க. அதாவது அடினியம் விதைகள் வந்து நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா விதைகள் வந்து விற்கிறவங்களுக்கு தான் லாபம். அவங்களுக்கு வந்து கொடுக்கறதோட அந்த வேலை முடிஞ்சிருச்சு. நீங்கள் அதை வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வருஷக்கணக்காக அதை வந்து காத்திருந்து அதில் வந்து பூக்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இப்போ நம்ம விதைகள் வந்து வச்சோம்னா அடுத்த தலைமுறை தான் அதில் வந்து பூக்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு அது கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்ததுங்க. ஏன்னா அடினியம் பற்றி ஒரு சுத்தமான அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் அவங்க பேசியிருக்கிறது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருந்தது. அவங்க சொல்கிற மாதிரி விதைகள் வந்து கொடுக்குறவங்க ஏமாற்றி கொடுக்குறாங்க அப்படின்னா கூட அது வந்து ஒரு தனிப்பட்ட விஷயங்க. அது வாங்கினவங்களுக்கும் கொடுக்குறவங்களுக்கும் உள்ள விஷயம். கண்டிப்பாக அப்படி கொடுத்துருந்தா வந்து அதுக்குண்டான பதில் வந்து அவங்க சொல்லிக்கிருவாங்க. ஆனால் வந்து அடினியம் பற்றிய தவறான தகவல்கள் வந்து அதில் இருந்ததால தான் நான் மெயினாக இந்த வீடியோவே போடலான்ட்டு இருக்கிறேன். அவங்க வந்து கிராஃப்டிங் செஞ்ச செடிகள் வந்து சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. தாராளமாக கொடுக்கட்டுங்க. ஏன்னா இப்போ வந்து அடினியம் வந்து நிறைய கலர் கலராக நிறைய வந்து சேல்ஸுக்கு வருது. நானுமே அது மாதிரி சேல்ஸுக்கு கொடுக்குறவங்கக்கிட்ட எனக்கு பிடிச்ச கலர் இருந்தால் வாங்கிட்டு நல்லா இருந்தால் நம்ம வீடியோக்களில் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா வாங்குறவங்களுக்கும் வந்து அதாவது நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய தனிப்பட்ட முறையிலையுமே வாட்ஸ்அப்பில் நிறைய கேட்குறவங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
அது வந்து உங்ககிட்ட என்ன கலர் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் வந்து சேல்ஸுக்கு கொடுக்கறது தப்பில்லை. மற்றவங்கள வந்து தப்பாக வந்து காட்டி நீங்கள் சேல்ஸுக்கு கொடுக்கணுங்கிறது கண்டிப்பாக தப்பான ஒரு விஷயம். இப்போது நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி வளர்த்துட்டு அதுலேருந்து எத்தனை பேர் வந்து சீட் க்ரோன் பிளான்ட்டு சேல்ஸுக்கு கூட கொடுத்துட்ருக்குறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா வீராஸ் கார்டன் சேனலில் நான் ஏற்கனவே வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேங்க. நிறைய நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி வளர்த்து இப்போ வந்து சேல்ஸுக்கு சீட் க்ரோன் பிளான்ட் வந்து கொடுக்குறாங்க. எங்கேயுமே கிடைக்காது, ஆனால் அவங்க வந்து சேல்ஸுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ சீட் க்ரோன் பிளான்ட்டோட மகத்துவம் தெரிஞ்சு நிறைய பேர் வாங்குறதுக்குமே ஆர்வமாக வாங்குறாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி போட்டு நிறைய கலர்ஸில் பூக்கள் வந்துமே நிறைய உறவுகள் வந்து நம்மக்கிட்ட வந்து வீடியோக்கெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து தி கார்டன் கைடு அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாங்க ஒரு சிஸ்டர் வந்து. அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி எவ்வளவு நாற்றுகள் நல்லபடியாக வளர்ந்தும் சரிங்க, அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட நிறைய கலர்ஸில் பூக்கள் பூத்துமே அவங்க வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க. நான் அவங்க வீடியோக்களோட லிங்க் வந்து நான் கடைசியில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் அது வந்து பாருங்கள். அதே மாதிரி தி பட்ரோஸ் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சேனலில் ஒரு சிஸ்டர் வந்து வீடியோ போடுறாங்க. அவங்களுமே என்கிட்ட வந்து நிறைய விதைகள் வாங்கியிருந்தாங்க. அந்த விதைகள் எல்லாமே இப்போ வந்து நல்ல பெரிய பெரிய செடிகளாக இருக்குதுங்க. சில கலர் வந்து நம்ம விதைகள் போட்டு வளர்க்கும்போது ரிப்பீட்டாக வருந்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. அது மாதிரி திரும்ப திரும்ப வர்ற கலர்ஸில் அவங்க வந்து கிராஃப்டிங் பண்ணி வச்சுக்கிட்டு வர்றாங்க. இது மாதிரி வந்து கிராஃப்டிங் பண்ணுற அனுபவங்களாகட்டும், விதைகள் போட்டு அது மூலமாக செடிகள் வளர்ந்து அதில் வந்து விதவிதமான பூக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு உண்டாகிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து எவ்வளவு விலை கொடுத்தாலும் நிச்சயமாக கிடைக்காதுங்க. அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, விதைகள் போட்டுட்டு நம்ம வந்து அது பக்கத்தில் கன்னத்தில் கை வச்சு தான் உட்காரணுங்க. ஏன்னா அது வளரவே வளராது, அதில் ஒரு தளிர் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு அது கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்ததுங்க. ஏன்னா நம்மக்கிட்ட விதைகள் வாங்கின உறவுகள் வந்து அதை எவ்வளவு சந்தோஷப்பட்டு வந்து அந்த விதைகள்லேருந்து நாற்று வரும்போது அவங்களுக்கு உண்டாகிற மகிழ்ச்சி இருக்குது பாருங்கள், அது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. அந்த நாற்றுகள் கூட நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதை அவங்க வந்து சந்தோஷமாகவும் அனுபவித்து அதை வந்து அவங்க வளர்க்கும்போது இவங்களுக்கு வந்து அது வளர்த்த அனுபவம் இல்லாதவங்க அதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தெரியலை. ஒரு விஷயம் வந்து நம்ம அனுபவப்படாமல் நிச்சயமாக யாரையுமே நம்ம வந்து குறை சொல்லவே கூடாதுங்க. இப்போது உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு 3 அடினியம் செடிகள் தாங்க நான் வெளியில் வாங்கி இருந்தது. இப்போது அந்த செடிகள் தான் என்கிட்ட 300 செடிகளுக்கும் மேலே இருக்குதுங்க. இப்போது இதிலேருந்து நான் வந்து விதைகளாகட்டும் இல்லை செடிகளாகட்டும் நான் வந்து சேல்ஸுக்கு கொடுத்து அது மூலமாக எனக்கு வந்து நிறைய உறவுகள் கிடைச்சிது. அது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி அடினியம் செடிகள் வளர்க்கும்போது அதில் நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அதை வந்து நான் நிறைய அந்த இப்போ நான் போடுற வீடியோக்கள் முழுக்க வந்து அடினியம் பற்றி மட்டும்தாங்க. என்னால் வந்து இவ்வளவு தகவல்கள் இதில் சொல்ல முடியுது அப்படின்னா அதில் எனக்கு எவ்வளோ அனுபவம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். இன்னுமே இதில் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. உண்மையிலே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை நம்ம அந்த செடிகள் வளர்த்தோன்னா நிச்சயமாக உணரலாம்.
அதனால் வந்து நீங்கள் விதைகள் வாங்கி வளர்த்து எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் தயவு செய்து தவறான தகவல்களை நிச்சயமாக வெளியில் சொல்லாதீங்க. உண்மையிலே முடிஞ்சால் நீங்களுமே ஒரு 10 விதைகளாவது வாங்கி போட்டு வளர்த்து அதில் உள்ள அனுபவங்களை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த விதைகளோட வளர்ச்சியும் அதோட அருமையும் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி வளர்த்து அனுபவப்பட்டவங்க நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.